பாருங்க, இந்த அரிமளம் போர்டு வச்சேன். கொஞ்சம் பாருங்கண்ணே. மெதுவா. ஆ, போங்க. மெதுவா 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 மெதுவா. ஆ, அப்படியே போங்க. மெதுவா போங்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பவர் பூபதி ராஜா டி மாத்தூர் புதுக்கோட்டை. வாகனங்கள் ஒதுக்குப்புறமாக செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வாகனத்தாரோடு வந்து வருங்க வந்த
கூட்டத்துல போனா நான் மிதப்பேன் முன்ன, நீ நடந்தா மட்டும் வருவேன் உன் பின்ன. எவனையுமே பார்த்து தலை குனிஞ்சது இல்ல, உன் கொலுச பார்க்கத்தான் தலை குனிஞ்சேண்டி புள்ள. வாதகத்தி உன்ன நான் சுத்தி வந்தாலும் பார்த்திடாம போறியே பாவம் பார்க்காம.
போச்சா?
பார்க்கல மச்சான்.
ஏய், சரியா தானே சொல்ற?
கெட்டா மச்சான், பொண்டாட்டி கூட ஒண்ணு பார்க்கல.
ம். செம்ம ஹாப்பியா இருக்க மாதிரி இருக்குது.
எதுக்கு மச்சான்?
அந்த புள்ள பார்க்காம போச்சுன்னு.
எனக்கு என்ன சந்தோஷம் மச்சான்?
இல்லடா, உனக்கு நிம்.
அவர்களின் பேரன் தஞ்சை தவறி குடும்பத்தார்கள் கிராமத்தை சேர்ந்த ஜெய கணேஷ் மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் தற்பொழுது மூன்றாவதாக முன்னேற்ற ஓட்டு ஓட்டு வண்டி ஓட்டு வண்டி போகட்ட ஒளிப்பதிவாளர் அப்பு
மெதுவாக அப்படியே கை தாங்களாகவே கூட்டிகிட்டு போங்க. கை தாங்களாகவே போங்க.
வண்டி இந்த பக்கம் வாங்க, ரெண்டு பக்கம் வந்து நடுவுல எல்லாம் டூ வீலரை ஓட்டிட்டு வர்றீங்க. வயசுல மூத்தவங்க இப்ப நடுவுல வண்டியை ஓட்டிட்டு வரலாமா? ஆ வண்டி அண்ணே ஓட்டுமுனே, வண்டி போகட்டும், வண்டி போகட்டும். யாரு டிரைவரு? வண்டியை ஓட்டுவேன், பின்னாடி வந்து வந்து வந்துடுறேன், வண்டியை ஓட்டுகிறேன்.
வண்டி
முதலாவதாக புதுக்கோட்டை
போயிடும்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் அப்பா நினைவாக இந்த நான்காம் ஆண்டு ஓட்டப்பந்தயம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் அப்பா வந்து ம எங்கள் தாத்தா வந்து ஊர் அம்பலமாக இருந்தார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இருந்தாங்க. இப்போ எங்கள் பெரியப்பா பையன் இருக்காப்புல. அதை எங்கள் அப்பா இறந்ததுனால நான்காம் ஆண்டு தொடர்ந்து இது ம இது நான்காம் ஆண்டு தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இது ஓட்டப்பந்தயம், மினி மாரத்தான் ஓட்டப்பந்தயம், ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் அப்பா வந்து முன்னாள் ஓட்டப்பந்தய வீரர்.
ராமலிங்கம் ராம.
பெண்களுக்கான ம மாரத்தான் மினி மாரத்தான் ஓட்டப்பந்தயம் இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் ஆரம்பிச்சிடும். இது முடிந்து இது மு அதில் வந்துட்டு ஒரு இருபது பேர் கலந்துக்கிறாங்க.
எத்தனை எத்தனை பேருண்ணே மொத்தம்? எத்தனை பேர்? ஆண்களுக்கு எத்தனை, பெண்கள்?
மொத்தம் நூறு பேர், நூறு நூற்றம்பது பேர்கிட்ட இருப்பாங்க. ம்
இப்போ இதுதான் வைக்கணுங்கிறதுக்கான எண்ணம் என்னண்ணே?
இல்லை, எண்ணம்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் அப்பா முன்னாள் ஓட்டப்பந்தய வீரர். அவரோட ஆசையால் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும், அது ஒரு இது, அதுக்காக.